சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் சில ப்ரோக்ராமில் சொல்லியிருக்கீங்க கர்மாவின் தாக்கம், அதாவது கர்மான நீங்கள் சொல்கிற அந்த மரபணு கர்ம பதிவு, சந்திரன் கர்மா சூரியன் கர்மா சொல்லலை. ஜென்ரலாக நீங்கள் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போதோ இல்லை மற்றவங்களோட பிரச்சனையில் தலையீடு அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது அவங்களுக்கான நல்லது கெட்டதான கர்மா நீங்கள் கொஞ்சம் சுமப்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
எனக்கு அதில் ஒரு டவுட் என்னன்னா, இப்போது நம்ம பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு தீர்வு சொன்னால் மட்டும்தான் நம்ம அஃபெக்ட் ஆகுறோமா, இல்லை தொலை தூரத்தில் இருந்து ஒரு ஃபோன்லேயோ வெளிநாட்டு வெளியூர் அந்த மாதிரி இருந்துட்டு சில பேருக்கு நம்ம ஆறுதலோ ஒரு மாரல் சப்போர்ட்டாக ஏதாவது ஒன்று பேசுவோம், டாபிக் அவங்க கிட்ட பேசும்போது ஒரு தீர்வு சொல்லுவோம் அவங்களுக்கு.
ஓகே. ம் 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 ஆமா.
அந்த மாதிரி ஆனாலும் அவங்க நம்மளோட கர்மால அவங்க அஃபெக்ட் ஆவாங்களா?
அருமையான கேள்வி கேட்டீங்க. டைரக்டா இருந்தா மட்டும்தான் நீங்க கர்மாவோட கனெக்ட் ஆகுமா, இல்ல போன்ல பேசும்போது உங்களுக்கு வந்து கர்மாவோட கனெக்ட் ஆகுமான்ட்டுன்னு. ஆனா இதுல வந்து நம்ம கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாருமே டைரக்டா அந்த நபரை மீட் பண்றது, அந்த நபரை பிசிக்கலா டச் பண்றது, அவங்களோட ஒரு தொடர்புல இருக்கிறது, அதாவது போக்குவரத்து தொடர்புல இருக்கிறதுனால கர்மா கனெக்ட் ஆகும். எங்கேயோ இருந்து ஜஸ்ட் போன்ல பேசினா கர்மா கனெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. கர்மான்றது நீங்க போன்ல பேசினாலும் சரி, டைரக்டா இருந்தாலும் சரி, எப்பொழுது கனெக்ட் ஆகும்னா மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யறதுனால கர்மா கனெக்ட் ஆகுறதுன்றது கான்செப்ட் கிடையாது. உதவி செய்யறதுக்கு முன்னாடி அவங்களுடைய கதையை நம்ம கேட்கறோம்ல,
எமோஷன் ஆகிடும்.
கேட்கும் பொழுது நாம அவங்களுக்கு நடுநிலையா நின்று உதவி பண்ணிட்டு வரதோட இருந்தா பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களோட சேர்ந்து அழுவாங்க சில பேர்.
ஆமா,
நிறைய பேருக்கு அந்த பழக்கம் உண்டு. ஏன்னா நல்ல மனசு கொண்டவங்க நிறைய பேர். சில பேருக்கு வந்து கொஞ்சம் இலகன மனசுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த பலகீனம்னு சொல்லல, இலகன மனசு இருக்கும் இல்லையா? இலகன மனசு இருக்கவங்களுக்கு ஒருத்தவங்க அழுகுறாங்க, ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, ஒருத்தவங்க ரொம்ப சைக்காலஜிக்கலா டவுன் ஆவாங்கல்ல, டவுன் ஆகும்போது கூட வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஆறுதல் சொல்ல போனா இவங்களும் டவுன் ஆவாங்க.
ஆமா
அந்த மாதிரி நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
அப்ப என்ன தெரியுங்களா ஆகும், அவங்களோட அந்த எமோஷன்ஸை நம்ம தொடரும்ல, தொடும் போது இன்ஸ்டன்டா அங்கிருந்து நமக்கு வந்து கர்மா பாஸ் ஆகும்.
ஓகே ஓகே. ஏன்னா அவங்க பிரச்சனைய இவங்க பிரச்சனைய அவங்க யோசிச்சுட்டாங்க அப்படின்ற போது எமோஷனலாக கனெக்ட் ஆயிடுறாங்க.
சூப்பரா சொன்னீங்க. அவங்க பிரச்சனைய இவங்க பிரச்சனைய இவங்க உணர்றாங்கல்ல.
கரெக்ட்.
அப்படி உணரும் போது சரிப்பா, எமோஷன்ஸ் இல்லாம ரொம்ப உணர்வு ரீதியா நீங்க ஒட்டாம உணர்ந்தா கூட பரவாயில்ல, தார்மீகமா நீங்க உணர்ந்தா பரவாயில்ல. சில பேர் உணர்வு ரீதியா ஒட்டி இவங்களும் அந்த கஷ்டத்துக்குள்ள போயிடுவாங்க.
ஆமா.
அப்படி போகும்போது இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆகும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு தெரியுங்களா? இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய கர்மால தலையிட்டு அதன் மூலியமா இன்ஸ்டன்டா கர்மா வாங்குறாங்க பாருங்க, அதுல ரேங்க் நம்பர் 1 சந்திரன் கர்மா தான்.
ஆமா.
ஏன் சொல்லுங்க அப்படின்னா, மற்ற கர்ம பதிவாச்சும் அது சார்ந்த விஷயம். இப்ப புதன் கர்மானா புதன் வந்து படிப்பு, தகவல் தொடர்பு, அப்புறம் பத்திரிகை துறை, அந்த மாதிரி பொருளாதாரம், அக்கௌண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகேங்களா? சனின்றது தொழில், சனின்றது வேலைக்காரங்க, அந்த மாதிரி சனிக்குன்னு பல காரகத்துவங்கள் இருக்கு. சூரியன் வந்து மருத்துவ கடவுள், செவ்வாய் வந்து திருமணத்துக்கு கடவுள், வீடு மனை வாங்கின சொத்து சொத்து கடவுள்.
ஆமா.
இப்ப இந்த மாதிரி மற்ற கர்மாக்கள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மீடியம் இருக்குல்ல, அவங்களுக்கு காரகத்துவங்கள் இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு.
ஓகே.
ஆனா சந்திரன் கர்மா இருக்குது பாத்தீங்களா, இந்த விஷயத்துல சந்திரன் கர்மா ரொம்ப ரொம்ப வீக்கு. ஏன்னா சந்திரனுக்கான காரகத்துவமே சைக்காலஜி தானமா.
சந்திரனே மனோகாரகன் தான், சைக்காலஜி தான். அப்போ சந்திரன் கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள் யார் யாரு? பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. கரெக்டுங்களா?
ஆமா.
அந்த குடும்பம், அந்த ஜீன் தான் சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட ஜீன். அந்த குடும்பத்துல பிறந்தவங்க, குறிப்பாக அந்த நட்சத்திரத்துல ரிப்பீட்டடா பிறக்கிறவங்க, அவங்க யாராச்சும் ஒருத்தருடைய பிரச்சனை அவங்க வந்து அழுகுறாங்க, இல்ல அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க, சைக்காலஜிக்கலா ரொம்ப டவுனா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட போய் ஒரு படி மேல போய் இவங்களும் கூட சேர்ந்து அழுகுறாங்கல்ல, அந்த ஸ்டேஜுக்கு டிப்ரெஷனுக்கு இவங்க போன முதல் ஸ்டெப்லயே கர்மா வந்து அடிக்குமா?
ஆமா.
அது இவங்க டைரக்டா அவங்களோட இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே.
பிசிக்கலா அவங்க பக்கத்துல இவங்க உட்கார்ந்து இருக்கணும், அவங்க கையை பிடிச்சிட்டு இவங்க ஆறுதல் சொல்லணும் அவசியமே கிடையாது. அது போன்ல நடந்தாலுமே அடிக்கும். அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் சிறந்த உதாரணம் ஒன்று சொல்றேன். நமக்கு தெரிந்த நபர் ஒருவர், ஓகேங்களா? அந்த நண்பர் வந்து என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, ஒருத்தவங்களோட போன்ல பேசிட்டு இருக்காருமா. நல்லா கவனிச்சுங்க, போன்ல பேசிட்டு இருக்காரு. போன்ல பேசிட்டு ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அவர் டிரைவ் பண்ணல, ஒரு கேப்ல புக் பண்ணி ஒரு கோவில், இப்ப நம்ம கோவிலுக்கெல்லாம் போவோம்ல, அந்த மாதிரி கேப்ல புக் பண்ணி குடும்பத்தோட கோவில் போயிட்டு இருக்காரு.
ஆமா.
நல்லா கவனிங்க, இது வந்து சமீபமா நடந்து என்கிட்ட பகிரப்பட்ட சம்பவம். கர்மாவனுடைய தாக்கம் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்றத, அதுவும் சந்திரன் கர்மாவனுடைய தாக்கம் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்றத விளக்கிறதுக்காக நான் இந்த சம்பவத்தை சொல்றேன். போன்ல பேசுறாரு, போன்ல பேசிட்டு கார்ல டிராவல் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. ஓகே, குடும்பத்தோட போய்கிட்டு இருக்காரு கோவிலுக்கு. போயிட்டு ஆக்சுவலா கோவில்ல வந்து ரொம்ப ரஷ் ஆயிடுது, கோவில் நட சாத்திடுறாங்க, லேட் ஆயிடுது. சோ அதுக்கு ஒன்னும் அந்த கர்மா வந்து காரணம் கிடையாது. அதனால கார் வந்து ரிட்டர்ன் ஆயிடுதுமா. ஆனா இந்த டிராவலிங் டைம்னு ஒண்ணு இருக்கும்ல, போக வர டிராவலிங் டைம் இருக்கும்ல, இந்த டிராவலிங் டைம்ல ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் அந்த ஆப்போனன்ட் கிட்ட, குறிப்பிட்ட ஆப்போனன்ட் கிட்ட பேசுறாரு இல்லையா, அந்த ஆப்போனன்ட்ல இருக்கக்கூடிய நபர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீடு வந்து பிளாக் மேஜிக்கால அஃபெக்ட் ஆன வீடு, செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, இந்த உளவியல் பாதிப்பு வந்து ஒடுங்கி போய் இனிமே நமக்கு உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி ஒரு நிலைக்கு போயிட்டு பித்து பிடித்த நிலையில ஒருத்தவங்க ரொம்ப டிப்ரெஷன் அழுவாங்க தெரியுமா?
ஓகே. ஆமா.
அந்த நிலையில ஒரு மனுஷன் உட்கார்ந்து இருக்கிறாரு. யாரு? இவருக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஓகே.
இவர் வந்து என்ன பண்றாரு, அவருக்கு ஆறுதல் சொல்லி தேற்ற வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து அந்த குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர். ஓகேங்களா? ஆனா இதுல ஒரு ஹைலைட் பாயிண்ட் நீங்க என்ன கவனிச்சீங்கன்னா, சம்பந்தப்பட்ட நபர் இவர் வந்து அவர் பக்கத்திலேயே இல்லை. அவங்க வந்து இவங்களோட ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஓகேங்களா, ஒரு நெய்பர்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க. ஆனா இவர் அவர் பக்கத்துல இல்ல, அவர் வீட்டுல இல்ல, அவர் கூடவும் இல்ல. இவர் வந்து எங்கேயோ இருக்காரு, எங்கேயோ வெளியூர்ல இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, கோவிலுக்கு போய்கிட்டு அப்படி ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. நல்லா கவனிங்க, அந்த கேப்ல போன் பேசிட்டே வர்றாரு தெரியுங்களா? போன் பேசிட்டு இவர் வந்து அவருடைய உளவியல் சிக்கல் இருக்கு பாருங்க, உளவியல் ஸ்ட்ரெஸ் இருக்கு பாருங்க, அதுல இருந்து அவரை வெளியில கொண்டு வரதுக்கு மனுஷன் பாடா படுறாரு.
என்னென்னமோ சொல்றாரு, என்னென்னமோ சொல்லி அவர் அந்த உளவியல் வலியிலிருந்து வெளியில கொண்டு வரணும்னு இவர் பாக்குறாரு. ஆனா அவருக்கு அவருடைய வலி வந்து ரொம்ப பெருசா இருக்கு. ஓகேங்களா? நம்ம அவரை தப்பு சொல்லல, அவருடைய வலி வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அவர் இன்னும் அழுதுகிட்டே இருக்கிறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன தெரியுமா ஆகுது, இவருடைய மன பலத்தை இவர் இழந்து, இவருடைய கான்பிடன்ஸ் இழந்து இவரும் கூட சேர்ந்து அழுகுறாரு. அந்த கார்லயே நடக்குது அது.
ஓ.
ஓகேங்களா? இவரும் கூட சேர்ந்து அழுகுறாரு. அதை வந்து சுத்தி இருக்கவங்க கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏன் வந்து இவர் போன்ல அவருக்கு ஆறுதல் சொல்ல போய் ஒண்ணு அவரை தேத்தணும்ல, ஒண்ணு அவரை தேத்தணும், இல்லைன்னா சரிப்பா நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு இவர் இவருடைய வேலையை பார்க்கணும். இவரால போனை வைக்க முடியல, ஏன்னா ரொம்ப வேண்டியவர். ஓகேங்களா? அவர் பக்கம் அவருடைய கஷ்டத்தை சொல்லி அழுக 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 இவர் வந்து என்ன ஆகுறாருன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை கேட்டு கேட்டு இவரும் உளவியல் சிக்கலுக்கு ஆளாகி ஒரு ஸ்டேஜுக்கு மேல கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதை கேட்டு கேட்டு இவரும் உளவியல் சிக்கலுக்கு ஆளாகி ஒரு ஸ்டேஜுக்கு மேல இவரும் கூட சேர்ந்து அழுகுறாரு. ஓகேங்களா? இப்படி 5 நிமிஷம் இல்ல, 10 நிமிஷம் இல்ல, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு மேல போதும் அந்த கான்வர்சேஷன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்திருக்கும் அந்த கான்வர்சேஷன், ஒரு மணி நேரத்துக்குள்ளதான். அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்த உடனே வந்த செகண்ட் என்னாச்சு தெரியுங்களா? கேப்ல இருந்து இறங்கிட்டாங்க. அவரும் அவருடைய அவர் தங்கையோ அக்காவோ அக்கா குழந்தையும் அப்படியே கேப்ல இருந்து இறங்குறாங்க. இறங்கி அப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த குழந்தை கிட்டத்தட்ட வந்து ஒரு வயசு நெருங்குற ஒரு குழந்தை, ஒரு 9 மாசம் 10 மாசம் குழந்தை. அப்படியே வராங்க, அவங்க வீட்டுக்குள்ள வராங்க. அப்படி வீட்டுக்குள்ள அப்படி வந்து அப்படி அந்த போனை அப்படி வைக்கிறாரு பாருங்க. போனை வச்சுட்டு இப்படி செருப்பை விட்டுட்டு அப்படி வீட்டுக்குள்ள நுழைய போறாங்க. அவங்க அக்காவும் அவங்க குடும்பத்தாரும் கூடவே வீட்டுக்குள்ள, இவர் கூடவே வீட்டுக்குள்ள நுழைய போறாங்க. ஒரு செகண்ட் இப்படி நவுந்தாங்க பாருங்க, மேல இருந்து ஒரு தேங்காய் வந்து கீழே வந்துச்சு. தென்னை மரம் இருக்கும்ல, பக்கத்து இத்தனைக்கும் இவங்க வீட்டு தென்னை மரம் கிடையாது, அது பக்கத்து வீட்டு தென்னை மரம்.
ஆமா
அதனுடைய ஒரே ஒரு கிளை மட்டும் இப்படி மேல போயிருக்கு, வளைஞ்சிருக்கு. இப்போ நீங்க இந்த செய்தியை கேட்கறவங்க பல பேர் வந்து கமெண்ட்ல நீங்க வந்து சில பேர் ரிப்ளை பண்ணலாம், சில பேர் மனசுக்குள்ள யோசிச்சுக்கலாம், சார் என்ன சார் காக்கா உட்கார பணம் விழுந்த கதையா இருக்கே, தென்னை மரத்துல இருந்து தேங்காய் விழுந்ததுக்கு அந்த போன்ல பேசுன நபர் என்ன சார் பண்ணுவாங்க, எல்லாரும் அப்படித்தானே யோசிப்பாங்க.
ஆமா
ஆனா விழுந்த தேங்காய் என்ன தேங்காய் அப்படின்னா, எப்பவுமே யூஸ்வலா ஒரு தென்னை மரத்துல இருந்து ஒரு தேங்காய் விழுதுன்னா எப்படி விழும்? அது நல்லா உங்களுக்கு நல்லா பெருசா வளர்ந்துருக்கும், வெயிட் தாங்க முடியாம அது கீழே விழும்.
ஆமா ஆமா.
கரெக்டுங்களா? அதனுடைய அந்த அந்த கனெக்டடா இருக்கக்கூடிய நாறு அது இலகி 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 அது வெயிட் தாங்க முடியாம டப்புன்னு கீழே விழும். அப்படி இல்லைன்னா முட்டி காய் முட்டி போய் கீழே விழும்.
ஓகே ஓகே.
விழுந்த தேங்காய் பெரிய தேங்காவும் இல்ல, இந்த குட்டி குட்டியா விழும் பாருங்க அந்த தேங்காவும் இல்ல.
ஆ.
இப்பதான் இலசு, அதாவது இப்ப ஒரு கூடு மாதிரி சின்ன இவ்வளவு சைஸ் இருக்கும் பாருங்க, அந்த தேங்காய் விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லாத தேங்காய், ரொம்ப சேஃபா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தேங்காய்.
ஓகே. ஆமா.
அந்த மாதிரி ஒரு தேங்காய் நச்சுன்னு அந்த குழந்தையோட நடுமண்டை நோக்கி வந்துச்சு. ஒரு செகண்ட் அவங்க நவுந்துறாங்க, கீழே டமால்னு வந்துச்சு. அந்த ஒரு செகண்ட் அவங்க சுதாரிச்சு நவராம இருந்திருந்தா பாவம் அந்த சின்ன குழந்தையினுடைய நிலைமை என்ன?
யோசிச்சு பார்க்க முடியல.
விழுந்த உடனே அடுத்த செகண்ட் என்னாச்சு தெரியுங்களா? வீட்டுக்குள்ள வந்தாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏமா குழந்தை கையில வச்சிருக்கவங்களுக்கு எவ்வளவு ஷாக் ஆகுமா யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஒரு செகண்ட் இப்படி தள்ளிட்டாங்கம்மா. அப்படி தள்ளி டவுன் அந்த சவுண்ட் கேட்கும்போது குழந்தைங்க ஒரு மாதிரி வீறிட்டு அழ ஆரம்பிச்சிருச்சு. அவங்க தூக்கிட்டு குழந்தைய தூக்கிட்டு அவங்க உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு கர்மானா என்னன்னு தெரியாது, ஜோதிடம்னா என்னன்னு தெரியாது, உளவியல்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வருது, ரொம்ப நெகட்டிவான கர்மாங்க, வேண்டாம், நீங்க இதுல தலையிடாதீங்க, இது வந்து உங்களை வேற மாதிரி இழுத்துட்டு போகுது, நீங்க வந்து ஒருத்தரை குழியில இருந்து தூக்கி விடணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவங்க கையை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அந்த குழிக்குள்ள போய்கிட்டு இருக்கீங்க, வேண்டாம், போன் காலை கட் பண்ணுங்கன்றாங்க. இதோட அந்த கான்வர்சேஷனை தொடராதீங்க, அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவங்ககிட்ட பேசுங்க, இந்த நிலையில நீங்க அவங்களோட அந்த கான்வர்சேஷனை மறுபடியும் தொடராதீங்க, போன் பண்ணா எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயந்துகிட்டே பேசுறாங்க.
ஓகே.
இது ஒண்ணு ஆகுதுங்களா? இது ஆகும்பொழுது அந்த வீட்டுல ஒரு பெரியவங்க இருப்பாங்கல்ல, அந்த வீட்டு அம்மா இருப்பாங்க இல்லையா, அந்த வீட்டு அம்மாவுக்கு சம்மந்தமே இல்லாம சாமி வந்து இறங்கிடுச்சு.
ஆமா. ஓ.
ஓகேங்களா? அவங்க வந்து மாரியம்மனுடைய டிவோட்டி, ஓகேங்களா? கருமாரியம்மனை கும்பிடுறவங்க, பராசக்தியை கும்பிடுறவங்க. அம்மன் யூஸ்வலா பெண்கள் வந்து லேடிஸ் வந்து பெண் தெய்வத்தை கும்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க மேல்மருவத்தூர் ஆகட்டும், காஞ்சி காமாட்சி ஆகட்டும், அந்த மாதிரி வந்து பெண் தெய்வத்தை விரும்பி வழிபடக்கூடிய ஒரு பெண்ணு, அவங்க மேல மாரியம்மன் வந்து இறங்கிட்டாங்க.
ஓகே. ஓகே.
அந்த செகண்ட் எப்படி கூப்பிட இல்ல, உட்காரல, ஒண்ணும் இல்ல, திடீர்னு வந்து இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு யூஸ்வலா சாமி வரவே வராது. எப்ப வரும்னா அந்த இந்த மாதிரி அந்த திருவிழாக்கெல்லாம் போகும்போது அந்த மாதிரி டைம் இருக்கு பாருங்க, திருவிழாக்கு போகும்போது கூழ் ஊத்தும் போது அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ல தான் எப்பயாவது அவங்களுக்கு வரும்.
ஓகே.
திடீர்னு அனௌன்ஸ்மெண்டே இல்லாம அவங்க மேல சாமி வந்துருச்சு. சாமி வந்த அடுத்த செகண்ட் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுங்களா? அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, அடுத்தவன் வினைய நீ எதுக்கு தேவையில்லாம சுமக்கிறன்னு கத்துறாங்க. ஆக்சுவலா அவங்க கத்தல, உள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வம் கேக்குது. புரியுதா நான் என்ன சொல்றேன்ட்டுன்னு?
Okay. Okay.
அடுத்தவன் வினையை தேவையில்லாம நீ சுமக்கிறியான்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து அப்படி மூஞ்சில போட்டு அப்படி தெளி தெளி தெளிக்கிறாங்க போட்டு. யார் முகத்துல நினைக்கிறீங்க? அந்த போன் பேசினாரு பாருங்க நண்பர், அவங்க முகத்துல தெளிக்கிறாங்க, அந்த குழந்தை முகத்துல தெளிக்கிறாங்க, கூட டிராவல் பண்ணிட்டு வந்தவங்க முகத்துல எல்லாம் தெளிக்கிறாங்க.
Okay.
சம்பந்தமே இல்லை அந்த வீட்டம்மா. இத்தனைக்கும் அந்த வீட்டம்மா அந்த அவங்க கூட டிராவல் பண்ணவே இல்லை. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதாவது அவங்களுக்கு தெரியல, கான்சியஸா அவங்களுக்கு தெரியல. அவங்க மேல சாமி வந்து ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி, உதவி செய்யறதா தான் உதவி செய், மத்தவங்க வினைய நீ சுமக்கிறியே, நாளைக்கு உன் வீட்டுக்கு ஏதாச்சும் ஒண்ணு வந்துச்சுன்னா நீ என்ன செய்வேன்னு கேக்குறாங்க. எவ்வளவு ஷாக்கா இருக்கும், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அப்போ ஒருத்தர் நம்ம பக்கத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு பக்கத்துல இருந்தாலும் நமக்கு தூரத்துல இருந்தாலும் ஒருத்தர் ஒரு அவஸ்தைப்படுறாருன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இங்க DNA astrology Vishal யாருக்கும் உதவ வேணாம்னு சொல்லவே இல்லை. எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்கல்லம்மா, இங்க உதவி செய்ய வேண்டாம்னு இங்க யாரும் சொல்லல. ஆனா உதவி செய்ய போய் உதவி மட்டும் செஞ்சுட்டு வராம கூட அவங்களோட கஷ்டத்தை பங்கெடுத்துக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு நீங்களும் கூட சேர்ந்து உணர்வு ரீதியாக நீங்களும் அழுது நீங்களும் மனம் நொந்து வேகும் பொழுது அவங்களுடைய கர்மாவோட தொடர்பு கொண்டு உங்களுக்கும் அந்த உபத்திரமும் வந்து சேரும்.
அது தப்பு இல்லையா?
ஆமா.
உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குல்ல, அந்த குடும்பத்தை நீங்க பார்க்கணும்ல.
ஆமா.
எப்பவுமே தான தர்மமே தனக்கு போக தான் தானமும் தர்மமும், கரெக்டுங்களா?
கர்மம் மீறிதான் தர்மம். கரெக்ட்.
நீங்க அன்னதானம் போடுறீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க பசியாக இருக்கணும். நீங்க பசியை வச்சுட்டு நீங்க அன்னதானம் போட முடியாது மத்தவங்களுக்கு, கரெக்ட் தானே? போட்டாலும் அது நிறைவா இருக்காது, கரெக்ட் தானே? அதே மாதிரிதான் சொல்றேன், மத்தவங்களுக்கு உதவி செய்வீங்களா? தாராளமா உதவி செய்யுங்க. நீங்க என்ன வகையில வேணாலும் மத்தவங்களுக்கு உதவி செய்யலாம். படிக்க வைக்கிறீங்களா, பொருள் செலவு பண்றீங்களா, இல்ல சைக்காலஜிக்கலா சந்திரன் கர்மா இருக்கு உங்களுக்கு, மத்தவங்களுக்கு நீங்க உளவியல் ரீதியா ஆறுதல் சொல்றீங்களா, தாராளமா பண்ணுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் உணர்வு ரீதியாக நீங்கள் ஒரு படி கீழே இறங்கி அவங்களோட கஷ்டத்தை கிரகிக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆறா முழுக்க முழுக்க அவங்களுடைய கர்மாவை வாங்கிட்டே இருக்கும். உண்மையே இல்லையாமா?
கண்டிப்பா அது உணர்ந்தவங்களுக்கு தெரியும்.
ஓகேங்களா? ஆமா, ஏன்னா ஆறா எப்படி வேலை செய்யும்? வெறும் ஆறான்றது வெறும் உடம்பு மட்டும் கிடையாது. நம்மளுடைய சூக்ஷ்ம சரீரம்ன்றது நம்மளுடைய உடல், மனம், ஆன்மா மூன்றும் ஒன்றிணைந்ததுதான், கரெக்டுங்களா?
ஆமா.
அப்போ அதுல நம்ம டவுன் ஆகி ஒருத்தருடைய விஷயத்தை அப்சர்வ் பண்றோம்னா நமக்கு மட்டும் அது பாதிக்குமா, இல்ல நம்மளுடைய ஆறாவே பாதிக்குமா அது? ஓகேங்களா? அப்ப நம்ம ஆறா கிட்ட இருந்து சரிப்பா நமக்கு பாதிப்பு வந்துச்சு, நாம பாதிக்கப்பட்டோம், நம்ம தனிப்பட்ட முறையில அன்னைக்கு நம்ம தூக்கம் இல்லாம இருந்தோம், உடம்பு சரியில்லாம போனோம்னா பரவாயில்ல, நம்ம தாங்கிடலாம். ஆனா கூட வந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து?
ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? அந்த குழந்தைக்கு என்ன தலையெழுத்து, அதை தாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கூட வர்றவங்களுக்கும் அது சேர்ந்து அடிக்குது அப்படின்னா அது நம்மளுடைய தவறு அல்லவா? ஆகையால் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி அனுபவத்தை ஃபேஸ் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் திருத்திக்கணும்னு நினைக்கிறவங்க இனிமேலாவது திருந்துங்க. உளவியல் ரீதியாக இன்னொருத்தருடைய கர்மாக்குள்ள நான் போறேன் அப்படின்ற பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருடைய துக்கத்துக்குள்ள போயிட்டு நீங்களும் உங்களை டவுன் பண்ணி அவங்களுடைய நெகட்டிவை ரிசீவ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நடுநிலையாக இருந்து உதவி செய்து விட்டு அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியில வந்துருங்க. அப்பதான் நீங்க சேஃப்.
ஓகேங்க சார், மிக்க நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.